பெரியாருக்கு பெயர் வைத்தது உன்னுடைய பாஷையில சொல்ல போனால் என் பாட்டி மீனாம்பாடா. பெரியாருக்கு பெயர் வைத்தது 1937 நவம்பர் மாதத்திலே இது போன்ற ஒரு பெண்கள் மாநாடு நடக்கும் பொழுது கொத்தவாடை அந்த மண்டபத்திலே சொல்லுகின்றார். தந்தை சிவராஜ் மேயராக இருந்தவருடைய மனைவி எங்களுடைய பாட்டி மீனாம்பாள் சொல்லுகின்றார், இந்த தென்னகத்திலே மிகச்சிறந்த ஒரு பெரியாருக்கு இணையான வேறு எந்த தலைவரும் இல்லை. அப்படி வேறு எந்த தலைவரும் இல்லாத ஒரு இந்த பட்சத்திலே இந்த மகளிர் மாநாடு நம்முடைய ஈவேரா ராமசாமி நாயக்கர் என்று அழைக்கப்படக்கூடிய ஈவேராவை இன்று முதல் பெரியார் என்று அனைவரும் அழைக்க வேண்டும் என்று தீர்மானத்தை போட்டு பெரியாருக்கு பெயர் வைத்த இயக்கமடா எங்கள் இயக்கம். உங்களுடைய பெரியார் முன்னோடியாக திராவிட முன்னேற்ற கழகமே நீங்கள் முன்னோடியாக போட்டிருக்கின்றீர்கள். தலைவர் பெரியார் எங்களுக்கு சொந்தக்காரர், பெயர் வைத்தவர்கள் நாங்கள். அதே போன்று எங்களுடைய இயக்கங்கள் என்றுமே பாபா சாஹிப் அம்பேத்கர் வழி வந்த இயக்கம்.